அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் Dr. Hariharan, director, Thendral IAS Academy, Karaikudi. இந்த வீடியோவில் மிக முக்கியமாக என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வு அப்படிங்கிறது வருகிற டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி அப்படிங்கிறது நடைபெற உள்ள நிலையில நம்முடைய தென்றல் ஐஏஎஸ் அகாடமி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறதுக்கு இலவச அந்த மாதிரி TEST BATCH அப்படிங்கிறது நம்ம கண்டக்ட் பண்ணுறோம். அதே போல் ஆஃப்டர்நூன் செஷன் அப்படிங்கிறது கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வுக்கான அந்த டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட் அப்படிங்கிறது 5 கேள்விகள் கொடுத்து ஒரு கேள்வி அப்படிங்கிறது 300 வார்த்தைகளுக்கு மிகாம ஸோ ஒரு 50 மதிப்பெண்களுக்கு அப்படிங்கிறது தேர்வு எழுதணும் இல்லையா, அதற்கான TEST BATCH அப்படிங்கிறது சரியா 30 நாட்கள். ஸோ டிசம்பர் 20 அப்படிங்கிறதுக்கான ஸோ அந்த தேர்வுகள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ வருகிற அந்த நமக்கு நவம்பர் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 20ஆம் தேதியிலிருந்து ஸோ நமக்கு டிசம்பர் 20ஆம் தேதி வர அப்படிங்கிறது டோட்டலாக ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த 30 நாட்கள் அப்படிங்கிறது வந்து 30 தேர்வுகள் அப்படிங்கிறது நம்ம டிசைட் பண்ணுறோம். ஸோ தமிழ் அப்படிங்கிறது 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை அப்படிங்கிற இருக்கக்கூடிய டெக்ஸ்ட் புக் வைஸாகவும் ப்ளஸ் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் வைஸாகவும் அந்த எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படிங்கிறதுக்கான ஒரு தேர்வும், அதே போல் அந்த 7 சப்ஜெக்ட் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பேப்பர் அப்படிங்கிறதுக்கு வந்து Indian constitution, then economics, then modern history and also வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி அண்ட் எக்கானமி அப்படிங்கிறது, அது போக சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, ஈக்காலஜி அப்படிங்கிறது, கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறதுக்கான ஸோ நமக்கு அந்த TEST BATCH அப்படிங்கிறது இலவசமாக நம்ம தருகிறோம். ஸோ இது போக நம்ம ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா 9:30லேருந்து 10:15 வரைக்கும் ஸோ ரெகுலராக 15 45 மினிட்ஸ் அப்படிங்கிறதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வகுப்பு அப்படிங்கிறது வந்து நமக்கு டிஸ்கிரிப்டிவ் நேச்சரில் கொடுத்துட்ருக்கோம். அதற்கான வீடியோ லிங்க்கும் உங்களுக்கு தந்துடுவோம். இது தவிர்த்து ஸோ காமர்ஸில், எக்கனாமிக்ஸில், ஹிஸ்ட்ரியில், Tamil, English, computer science and also வந்து பார்த்தீங்கன்னா சுவாலஜி இது போன்ற பாடங்களுக்கு நமக்கு அந்த 100 கேள்விகள் அப்படிங்கிறது 150 மதிப்பெண்களுக்கான ஸோ நம்ம என்ன கொடுக்குறோம் எம்சிக்யூ அப்படிங்கிறது. ஸோ ஒவ்வொரு அந்த மாதிரி கூடிய சப்ஜெக்ட் வாரியாக குறைஞ்சபட்சம் 3000லேருந்து அதிகபட்சமாக 5000 கேள்விகள் உள்ளடக்கியது கொடுக்குறோம். ஸோ அந்த வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த தென்றல் ஐஏஎஸ் அகாடமி அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் ஸோ நம்மளோட இலவச பயிற்சி கல்லூரி உதவி பேராசிரியர் தேர்வுக்கான ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கும் ப்ளஸ் டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட்டுக்கும் நான் சொன்ன 6 பாடங்கள் அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பாக இந்த பாடங்களுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இலவச பயிற்சி கொடுக்குறோம். TEST BATCH அப்படிங்கிறது 30 நாள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து இந்த டெஸ்ட்டு அந்த மாதிரி பேட்ச் வந்து இலவசமாக கொடுக்கப்படும். ஸோ இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், பார்க்க இருக்கிற நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸோ நண்பர்களுக்கு தெரியப்படுத்துங்க. ஸோ இலவச பயிற்சி கடந்த 25 ஆண்டுகளில் 6000த்திற்கும் மேற்பட்டோரை அரசு அதிகாரியாக்கிய ஸோ ஒரு நல்ல ஒரு அனுபவமிக்க பயிற்சி நிறுவனத்தினுடைய இலவச பயிற்சியை பெற்று இந்த 2708 வேகன்சிஸ் அப்படிங்கிறதுல நீங்களும் ஒரு கல்லூரி உதவி பேராசிரியர் ஆகலாம் அப்படிங்கிறதுக்கான இந்த இலவசமான ஒரு பயிற்சி நம்ம கொடுக்குறோம். ஸோ பயன்படுத்திக் கொள்ளுங்க, வெற்றி பெறுங்க. Thank you so much.